பாருங்களேன், கரெக்டா உங்க கண்ணிலேயே மாட்டிருக்காங்க. அன்னைக்கு ரோஹிணியோட மாமான்னு சொன்னவரையும் நீங்க தான் பாத்தீங்க.
ஏய், இப்போ எதுக்கு அது?
அது இல்லடா, இவங்க ரெண்டு பேருக்கும் அவ்ளோ லக் இருக்குன்னு.
இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, விஜய் டிவி சிறகடிக்க ஆசை சீரியல்ல வந்து என்னோட எபிசோட ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பார்க்கலாம். இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ரோகிணி வந்து வித்யா வீட்டுல இருக்காங்க. அவங்க அம்மா வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுன்னு சொன்னா கோவத்துல உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த டைம்ல சிட்டி வந்து ஆல்ரெடி சத்யாவை கடத்தி வச்ச கேஸ்ல வந்து போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு இப்பதான் ரிலீஸ் ஆகி வந்திருக்காரு. இவர் வந்து ரோகிணி கால் பண்றாரு. என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, முத்துவோட கார் சாவி எனக்கு 15 நிமிஷத்துக்கு வேணும், எனக்கு கொடு, அவனுக்கு ஏதாச்சும் மாட்டி விடணும், அப்போ வந்து உன்னையும் தொந்தரவு பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல சொல்றாங்க ரோகிணி, என்ன எதுக்கு தேவையில்லாம இதை இழுக்கிற அப்படின்ட்டு. உடனே சிட்டி சொல்றாரு, உனக்கு எவ்வளவு உதவி பண்ணிருக்கேன், எனக்கு இந்த உதவி கூட பண்ண மாட்டியா அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா யோசிச்சுட்டு சரி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறமா முருகனும் வித்யாவும் அந்த பிளாட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறதுக்காக போயிருக்காங்க. இந்த டைம்ல முத்து கால் பண்ணி சொல்றாங்க, நீங்களும் சிஸ்டரும் வந்தாதான் நாங்க அட்வான்ஸ் கொடுப்போம் அப்படின்ட்டு. இல்லடா நீ கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் நீ அட்வான்ஸ் கொடு, அந்த பொண்ணு இருக்கு இல்லையா அப்படின்ட்டு. இல்லைன்னா நீங்க வந்தாதான் வந்து நான் அட்வான்ஸ் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு முருகன் சொல்றாரு. உடனே வந்து அந்த பொண்ணு இப்படி ஏதாச்சும் நினைச்சுக்க போகுதுடா அப்படின்ட்டு. உடனே வித்யா சொல்றாங்க, நான் எதுவும் நினைச்சுக்க மாட்டேன் முத்து, நீங்க வந்தாதான் அட்வான்ஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வித்யாவும் சொல்றாங்க. உடனே வந்து சரிடா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து மீனா கிட்ட சொல்றாங்க, எங்க அவங்க தானே வீடு வாங்குறாங்க, அவங்க வாழ போற வீடு தானே, அவங்களே கொடுத்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க மீனா. இல்ல நான் சொன்னதுக்கு அப்புறம் கேட்கல, நம்ம ரெண்டு பேரும் போகணுமா அப்படின்ட்டு. சரி நான் 10 நிமிஷம் ரெடி ஆயிட்டு வரேன்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. ரெண்டு பேரும் ரெடி ஆகி போறாங்க. போனதுக்கு அப்புறமா இவங்க வீட்டுக்குள்ள கூட்டு போயிட்டு காசை வந்து தாம்பூல தட்டுலாம் எடுத்து வைக்கிறாங்க. அந்த வீடு விற்கிறவர் யாருன்னு பாத்தீங்கன்னா கதிர். அதாவது ரோஹிணியும் மனோஜ் கிட்டே காசு ஏமாத்தி வாங்கினவங்க தான். இந்த வீட்டையும் வந்து ஏமாத்தி வித்துட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி ரெடியா இருக்காங்க. அப்போ வந்து இவங்க சொல்றாங்க, எங்களுக்கு வேண்டப்பட்டவங்க வரணும், வந்ததுக்கு அப்புறமா நாங்க வந்து அட்வான்ஸ் காசை கொடுக்குறோன்ட்டு. நீங்க தானே வாழ போறீங்க, அப்ப நீங்களே வாங்கிக்க வேண்டியதானே அப்படின்ட்டு. இல்ல எங்களுக்கு அவங்க வந்தாதான் நாங்க வந்து வாங்கிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முருகன் சொல்றாரு அவங்க கிட்ட. சரி நாங்க வெயிட் பண்றோம் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவங்க கதிரோட ஒய்ஃப் சொல்றாங்க. வெளியே வந்ததுக்கு வந்து நீ ஏன் வந்து இப்படி சொன்னா, நமக்கு உடனே கிளம்பி போயிருக்கலாம் இல்லையா வாங்கிட்டு அப்படின்ட்டு. இல்ல நமக்கு அவசரப்படணும், அவங்களுக்கு சந்தேகம் வந்துடும், அதனால நான் வந்து அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிரோட ஒய்ஃப் சொல்றாங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து காசெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. எடுத்து வச்சதுக்கு அப்புறமா கொடுக்க போற டைம்ல கதிரை வந்து கண்டுபிடிச்சிடாங்க. நீ வந்து எங்க அண்ணன்ட்ட காசை ஏமாத்துறவன் தானே அப்படின்ட்டு ரெண்டு பேருமே அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு அவர் வந்து ரோஹிணி மனோஜுக்கும் கால் பண்றாங்க. மனோஜுக்கு கால் பண்ணி சொல்லும்போது அங்க பிடிச்சு வச்சுக்க நாங்க வந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா போலீஸ்க்கும் கால் பண்ணிடுறாங்க. வந்து போலீஸ் வந்து இவங்களை கூட்டு போயிடுறாங்க. கூட்டு போனதுக்கு அப்புறமா வித்யாவும் சொல்றாங்க, நம்மளும் நல்ல வேளை ஏமாற பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. முருகன் கேட்கறாரு, ஏன்னா இவர் வந்து ஏமாத்துறவனா அப்படின்னு. ஆமாடா இவன் எங்க அண்ணன் கிட்ட 30 லட்சத்தை ஏமாத்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. 30 லட்சம் எங்கடான்னு கேட்கும்போது நான் செலவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. உங்ககிட்ட இப்படி கேட்டா சொல்ல மாட்டா, போலீஸ்கிட்ட சொன்னாலும் கேட்பேன்னு சொல்லிட்டு போலீஸுக்கு ஃபோன் பண்ணி அவங்க வந்து போலீஸ் வந்து கூட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்க டைம்ல ரோஹிணி வந்து எப்பவும் போல முத்துவையும் மீனாவுமே பழி சொல்றாங்க. இவங்களாலதான் காசு கிடைக்கல, இப்ப போலீஸ் பிடிச்சிட்டு போனதுனாலதான் வந்து நமக்கு கிடைக்கல, இல்லைன்னா நம்ம வேற வழியிலாச்சும் வாங்கிருக்கலாம் அப்படின்ட்டு. உடனே வந்து முத்து சொல்றாரு, வேற வழி இல்லைன்னா நம்ம என்ன ரவுடி கும்பலா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா ஸ்ருதி சொல்றாங்க, எப்பவுமே ரோஹிணிக்கு சம்மந்தப்பட்ட பொங்கல் வந்து இவங்க கண்ணிலே மாட்டிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. அவங்க ரோஹிணிக்கு மாமான்னு சொன்னாலும் இவங்க கண்ணில் மாட்டினாங்க, இவங்களும் இவங்க கண்ணில் மாட்டிருக்காங்க, அவ்வளவு அந்த அளவுக்கு இவங்களுக்குள்ள லவ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கடைசியில காசு கிடைக்குமா என்னன்னு தெரியல. உங்களுக்கு காசு கதிர் வந்து கொடுத்துவாருன்னு நினைக்கிறேன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.